Batticaloa தலைமையக போலீஸ் பிரிவுக்குட்பட்ட திசவீரசிங்கம் சதுக்கம் பகுதியில் உள்ள கிணறு ஒன்றிலிருந்து இன்று திங்கள்கிழமை வயோதிப பெண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. திசவீரசிங்கம் சதுக்கம் ஆறாம் குறுக்கு வீதியில் உள்ள வீடு ஒன்றில் தனிமையிலிருந்த எழுபத்தி ஒன்று வயதுடைய வினோதா ஜெகநாதன் எனும் பெண் ஒருவரே இவ்வாறு கிணற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த பெண் ஓய்வு பெற்ற ஆசிரியர் எனவும், வீட்டிலிருந்த பணிப்பெண் வெளியில் சென்று வீடு திரும்பிய போது குறித்த ஆசிரியர் கிணற்றிற்குள் சடலமாக இருப்பதைக் கண்டு ஏனையவர்களுக்கு தெரியப்படுத்திய நிலையில் இது தொடர்பில் மட்டக்களப்பு தலைமையக போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதிக்கு சென்ற மட்டக்களப்பு மாவட்ட குற்ற தடயவியல் பிரிவு போலீசார் மற்றும் மட்டக்களப்பு தலைமையக போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்தனர். அதே சமயம் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் திடீர் மரண விசாரணை அதிகாரி நசீர் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து விசாரணைகளை முன்னெடுத்ததுடன் சடலத்தினை பிரேத பரிசோதனைகளுக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லுமாறு பணிப்புரை விடுத்தார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மட்டக்களப்பு தலைமையக போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.